Welcome to moshi's kiladi kitchen. எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் ஈவினிங்கில் டீ காஃபியோடு சாப்பிட்ற மாதிரி மொறு மொறுன்னு கீரை போண்டா ரெசிபி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த போண்டா பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பினஸ் குறையாமல் அப்படியே இருக்குங்க. ஈவினிங்கில் டீ காஃபி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த போண்டா ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கீரை போண்டா பண்ணுறதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு பட்டாணி பருப்பு எடுத்திருக்கேங்க. கடைகளில் பட்டாணி பருப்புன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. கடலை பருப்பு எடுக்க வேண்டாங்க, பட்டாணி பருப்பு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பருப்பை நம்ம ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நீங்கள் டீ கடைகளில் கிடைக்கிற மாதிரி டேஸ்டியான போண்டாவோ வடையோ செய்யணும்னு நினச்சிங்கன்னா பட்டாணி பருப்பில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பினஸ் குறையாமல் டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இந்த பருப்பை நான் ஒரு 2 தடவை நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 3 மணி நேரம் பருப்பை நல்லா ஊற வச்சுக்கோங்க. 3 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா ஊறி இருக்குங்க. கையில் எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா நல்லா உடையணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இந்த பருப்புலேருந்து தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்துட்டு வந்துடலாம். வடித்த பருப்பை ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. கூடவே காரத்துக்கு 3 வரமிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. இப்போ இதில் 4 கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை இலைகள், 10 பல் பூண்டை தோலுரிக்காமல் சேர்த்துக்கங்க. போண்டா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துடவே கூடாது. தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி ஒரு பவுலுக்கு மாற்றிருங்க. பவுலில் மாற்றினதுக்கப்புறம் இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம கீரை போண்டா பண்ணுறதுனால நான் அரைக்கீரை வந்து 2 கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த கீரையை இந்த மாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் கீரை சேர்க்காம கூட இந்த போண்டாவை செய்யலாங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் ஏதாவது ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கீரை சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மாவு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உருண்டை பிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த பக்குவத்தில் உருண்டு வரணுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு லூஸாக இருந்துச்சுன்னா தான் போண்டா வந்து மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அடுப்பை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருக்க ஒவ்வொரு உருண்டையாக எண்ணெயில் சேர்த்துக்கோங்க.
போண்டாவை எண்ணெயில் போட்ட உடனே கரண்டி போட்டு கலந்து விட்டுறாதீங்க, அப்புறம் போண்டா எல்லாம் உடஞ்சி போயிடும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் கரண்டி வச்சு லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், உருண்டையெல்லாம் உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. இப்போ லைட்டாக கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒன்று போல் போண்டா எல்லாம் நல்லா கலர் மாதிரி வந்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வரணும். அடுப்பை சிம்மிலேயே வச்சு பொறுமையாக இதை குக் பண்ணிங்கன்னா தான் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே மாவு நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இந்த போண்டா எல்லாமே ஒரே மாதிரி கலர் மாதிரி வந்துருச்சு. எண்ணெயிலேருந்து தனியாக வடித்து எடுத்துடலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நம்ம அடுத்த பேட்சும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு சிம்மிலேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ எல்லா போண்டாவையும் நான் பொரிச்சு எடுத்து வச்சுட்டேங்க. கூட ஒரு டீயோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இந்த போண்டா ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த போண்டா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.